Welcome to my A&A Maths channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10th standard Maths State Boardோட first chapter relation and function பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ரிலேஷன் என்னென்னு பார்க்கலாம். One input and many output. ஃபங்க்ஷனுங்கிறது one input and one output. For example ரிலேஷனுக்கு என்ன எக்ஸாம்பிள் பார்க்கலாம். A equal to set of Aadhya, Aadhira, Priya அப்படின்னு 3 டேட் வேல்யூஸ் அசைன் பண்ணியிருக்கேன். B equal to class monitor, sports captain, music club. அதாவது எந்த ரோலில் இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இப்போது ரிலேஷனோட எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கேன். ஆத்யா கிளாஸ் மானிட்டர் பண்ணுறாங்க, ஆதிரா ஸ்போர்ட்ஸ் கேப்டனாக இருக்காங்க, பிரியா மியூசிக் கிளப்லேயும் இருக்காங்க, ப்ளஸ் ஸ்போர்ட்ஸ் கேப்டன்லேயும் இருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா relation meaning one input and many output. இதெல்லாம் இன்புட். இவங்க ஆத்யா மானிட்டர் பண்ணுறாங்க, ஆதிரா ஸ்போர்ட்ஸ் கேப்டன், ஒரு அவுட்புட் இருக்குது. பிரியாங்கிறவங்க மியூசிக் கிளப்லேயும் இருக்காங்க, ஸ்போர்ட்ஸ் கேப்டன்லேயும் இருக்காங்க. அப்போது ஒரு இன்புட் இருக்குது, மெனி அவுட்புட்ஸும் வரலாம். Next function, one input one output. Example A equal to Aadhya, Aadhira, Priya அப்படிங்கிற மூணு person. B equal to roll number 1, 2, 3. இப்போ ஃபங்க்ஷனுக்கு எக்ஸாம்பிள் ஆத்யாங்கிற பர்சனுக்கு we have only one roll number, first roll number. ஆதிராங்கிறவங்களுக்கு roll number 2, பிரியாங்கிறவங்களுக்கு roll number 3. அதாவது Aadhya one input, roll number 1, one output. Aadhira input, one output. Priya one input and one output, roll number 3. இதே ரிலேஷனில் ஒரு பர்சனுக்கு ஒன் இன்புட் இருக்கலாம், இல்லை மோர் தென் ஒன் அவுட்புட் இருக்கலாம். ஆனால் ஃபங்க்ஷனுங்கிறது ஒரு இன்புட் இருக்கும், ஒன் அவுட்புட் இருக்கும். அதில் ஃபஸ்ட் எக்ஸசைஸ் பார்க்கலாம். First sum, find A cross B, A cross A and B cross A. First Roman number 1, A equal to 2 minus 2 3 sets and B equal to 1 comma 4. அதில் எப்படி find A cross B first find பண்ணலான்னு பார்க்கலாம். Find A cross B. First A value எழுதிக்கலாம். 2 minus 2 3 cross B value 1 comma 4. அதில் ஃபஸ்ட்டு ஏல இருக்க ஃபஸ்ட்டு வேல்யூ 2, அந்த வேல்யூ கூட பியில் இருக்க 1ஐயும் 4ஐயும் யூஸ் பண்ணுறோம். 2 கமா பியில் இருக்க first value. Next 2 comma 4. Next ஏல இருக்க செகண்ட் வேல்யூ -2 comma பியில் இருக்க ஃபர்ஸ்ட் வேல்யூ. நெக்ஸ்ட் -2 comma பியில் இருக்க செகண்ட் வேல்யூ. நெக்ஸ்ட் ஏல இருக்க தேர்ட் வேல்யூ 3 comma பியில் இருக்க ஃபர்ஸ்ட் வேல்யூ. நெக்ஸ்ட் ஏல இருக்க தேர்ட் வேல்யூ, பியில் இருக்க செகண்ட் வேல்யூ. இதுதான் வந்து ஏ கிராஸ் பியோட ஆன்சர்ஸ். இப்போ ஏல 3 வேல்யூஸ் இருக்கு, பியில் 2 வேல்யூஸ் இருக்கு. 3 2s are 6. அப்போ டோட்டலாக இங்கே 1 2 3 4 5 6. ஸோ இதுதான் ஏ கிராஸ் பியோட answers. Next is A cross A. அப்போ ஃபஸ்ட்டு ஏவோட வேல்யூஸ் எழுதிக்கிறோம். 2 -2 3 cross again A value எழுதிக்கிறோம். 2 -2 3. அப்போது இப்போ நமக்கே தெரியும் ஆன்சர்ஸ் எவ்வளோ வரும்னா இதில் 3 வேல்யூஸ் இருக்குது. This is 3 3 3s are 9. டோட்டலாக 9 செட்ஸ் வரும். எப்படின்னா ஃபஸ்ட்டு ஏல இருக்க ஃபஸ்ட்டு வேல்யூவையும் பியில் இருக்க ஃபஸ்ட் வேல்யூவையும் யூஸ் பண்ணுறோம். 2, 2. நெக்ஸ்ட்டு ஏல இருக்க ஃபஸ்ட் வேல்யூ, பியில் இருக்க second value 2, -2. Next 2, 3. இப்போது ஏல இருக்க ஃபர்ஸ்ட் வேல்யூ, பியில் இருக்க 3 வேல்யூஸும் கம்ப்ளீட்டட். நெக்ஸ்ட்டு ஏல இருக்க செகண்ட் வேல்யூ யூஸ் பண்ணுறோம். -2, 2. Next -2, -2. Next -2, 3. Next ஏல இருக்க 2 values complete. Next third value 3 3 பியில் இருக்க ஃபர்ஸ்ட் வேல்யூ 2. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம்? பியில் இருக்க தேர்ட் வேல்யூவும் நெக்ஸ்ட்டு பியில் இருக்க செகண்ட் வேல்யூ. நெக்ஸ்ட்டு ஏல இருக்க தேர்ட் வேல்யூ 3 கமா பியில் இருக்க தேர்ட் வேல்யூ. இப்போ டோட்டலாக எவ்வளோ செட்ஸ் வந்துருக்குன்னு பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9. இதுதான் ஏ கிராஸ் ஏவோட answers. Next B cross A. B cross ஏனா ஃபஸ்ட்டு பியில் இருக்க செட் வேல்யூஸ் எழுதும். பியில் வந்து 1, 4. Next cross A value 2, -2, 3. இது எப்படி பண்ணுவோம்? ஆஸ் யூஷுவல் சேம். பியில் இருக்க ஃபர்ஸ்ட் வேல்யூ எழுதிக்கிறோம். நெக்ஸ்ட் ஏல இருக்க ஃபர்ஸ்ட் வேல்யூ. நெக்ஸ்ட் பியில் இருக்க ஃபர்ஸ்ட் வேல்யூ, ஏல இருக்க செகண்ட் வேல்யூ. நெக்ஸ்ட் பியில் இருக்க ஃபர்ஸ்ட் வேல்யூ, ஏல இருக்க தேர்ட். இப்போ கம்ப்ளீட். நெக்ஸ்ட் பியில் இருக்க second value 4, 2. Next பியில் இருக்க செகண்ட் வேல்யூ, நெக்ஸ்ட்டு பியில் இருக்க செகண்ட் வேல்யூ, நெக்ஸ்ட் பியில் இருக்க செகண்ட் வேல்யூ, ஏல இருக்க தேர்ட் வேல்யூ. நெக்ஸ்ட் இப்போது நம்ம செக் பண்ணோம்னா பியில் டூ வேல்யூஸ் தான் இருக்குது. என்ன பண்ணோம்? ஃபர்ஸ்ட் வேல்யூ எடுத்து இந்த த்ரீயும் யூஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பியில் இருக்க செகண்ட் வேல்யூ இது எடுத்து ஏல இருக்க 4, 2, 4, -2, 4, 3. அப்போ டோட்டல் எவ்வளோ செட்ஸ் வரும்னா பியில் டூ செட்ஸ் இருக்குது, த்ரீயில் த்ரீ செட்ஸ் இருக்குது, 2 3 are 6, டோட்டலாக 1 2 3 4 5 6. ஸோ பி கிராஸ் ஏவோட ஆன்சர்ஸ் இதுதான். இப்படி தான் A cross B, A cross A and B cross A use பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது A equal to B equal to P comma Q. அதுக்கு ஃபஸ்ட்டு ஏ கிராஸ் பி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஏவோட set value P comma Q cross பியோட set value P comma Q. இதில் ஃபஸ்ட் ஏவோட ஃபஸ்ட் வேல்யூ பி கமா பியோட ஃபஸ்ட் வேல்யூ பி. நெக்ஸ்ட் ஏவோட ஃபஸ்ட் வேல்யூ பி, பியோட செகண்ட் வேல்யூ கியூ. நெக்ஸ்ட் ஏவோட ஃபஸ்ட் வேல்யூ ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஏவோட second value Q, B first value P. Next ஏவோட செகண்ட் வேல்யூ கியூ, பியோட second value Q. This is the answer for A cross B. Next A cross A. ஏவோட set value P comma Q cross ஏவோட set value P comma Q. இது எப்படி பண்ணலாம்னா ஏவோட first value P comma again ஏவோட first value P. Next ஏவோட first value P, again ஏவோட செகண்ட் வேல்யூ Q. Next இந்த Q use பண்ணுறோம், Q இங்கே P. Next Q இங்கே second Q. A cross ஏவோட answer P comma P, P comma Q, Q P, Q comma Q. Next B cross A. பியோட set value P comma Q cross ஏவோட set value P comma Q. Same answer P, பியில் first value A comma ஏவோட first value P, next P comma Q, next Q comma P, next Q comma Q.
B cross A ஓட answers P comma P, P comma Q, Q comma P, Q comma Q. Next sum, A equal to M comma N, two values. B equal to pi. Pi ஓட மீனிங் என்னன்னா there is no element. அதாவது B ல வந்து null values, எந்த வேல்யூஸ்மே இல்லை. இப்போ நம்ம A cross B எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். A cross B for A ஓட value M comma N cross B value null. That அப்படின்னா இதில் empty sets. Next, ஏன்னா இதில் எந்த வேல்யூஸுமே இல்லை. ஸோ ஏவையும் பியும் நம்ம கிராஸ் பண்ணும்போது there is no value. Next அதே மாதிரி B cross A, B value null value cross ஏக்கு M comma N. So null value கூட A value பண்ணும்போது there is no value. Next A cross A, ஏவோட value M comma N cross again A value M cross N. இதை எப்படி ஃபைண்ட் பண்ணலாம்னா ஃபஸ்ட்டு ஏல இருக்க ஃபஸ்ட் வேல்யூவும் பியில் இருக்க ஃபஸ்ட் வேல்யூவும் யூஸ் பண்ணுறோம். M comma M. Next ஏல இருக்க ஃபஸ்ட் வேல்யூ எம் கமா பியில் இருக்க செகண்ட் வேல்யூ. நெக்ஸ்ட் ஏல இருக்க செகண்ட் வேல்யூ கமா பியில் இருக்க ஃபஸ்ட் வேல்யூ. நெக்ஸ்ட் ஏல இருக்க செகண்ட் வேல்யூ பியில் இருக்க செகண்ட் வேல்யூ. இதுதான் ஏ கிராஸ் ஏவோட ஆன்சர்ஸ்.